ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமையே சஷ்டி திதி வந்து தொடங்கியாச்சு. ஸோ வந்து இந்த சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து இந்த சஷ்டி ஹோரையில் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் வேண்டுதல்கள் வந்து உடனடியாக நிறைவேறும். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுக்கு வந்து சுக்கிரஹோரைக்கு வந்து ஒன் ஒரே ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்த வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து எதிர்பாராத பண வரவு பண வரவு வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து பணம் யாராவது வந்து தர வேண்டியது இருந்தாலும், உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகளால் நீங்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருந்தாலும் கட்டாயமாக அது வந்து குறைவுறதுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து வேண்டுதல்கள் எப்போ வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி பரிகாரங்களும் வந்து அந்த ஹோரை நேரங்களில் வந்து பார்த்து பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். தீபங்கள் ஏற்றுறது வந்து நீங்கள் வந்து எந்த டைம்லனாலும் ஏற்றலாம். ஆறு மணிக்கு ஏற்றலாம், இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் ஏற்றலாம், இல்லை காலை ஹோரை நேரம் ஏற்றலாம். இப்படி வந்து எந்த டைம்லனாலும் ஏற்றலாம். ஆனால் பரிகாரம் செய்கிறதுக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை வந்து மிகவும் பிரசித்தியானது. அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு வரும்போது நம்மளோட வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். என்னதான் வந்து செவ்வாய்க்கிழமை அவரை வந்து வழிபடுறது அவருக்கு வந்து சிறப்பான நாளாக இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரஹோரை அப்புறம் வந்து லட்சுமி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் உகந்த நாள். அதனால தான் வந்து இந்த நாளை வந்து நான் சொல்கிறேன். ஸோ வந்து இந்த பதிவு நம்ம போடுறதுக்கு வந்து நான் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்னது அப்படின்னா உங்கள் வீ எல்லார் வீட்லேயுமே வந்து கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் துவரம் பருப்பு இருக்கும். துவரம் பருப்பு அந்த டப்பாவில் வந்து நம்ம வந்து இதை வந்து போட போகிறோம். ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் வசம்பு இருந்துச்சுன்னா வசம்பு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு வசம்பு. வசம்பு இல்லாதவங்க வந்து ஆறே ஆறு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து உடஞ்சிருக்கக்கூடாது, முழுசாக இருக்கணும். அதாவது மேலே உள்ள அந்த மொட்டு வந்து உடஞ்சிருக்கக்கூடாது, முழு கிராம்பாக வந்து இருக்கணும். ஆறு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். பணம் சம்பந்தமான வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறு கிராம்பையும் உள்ளங்கையில் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி உங்களோட வேண்டுதல்களை கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு கிராம்பாக நீங்கள் வந்து உள்ளே போடும்போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. இதை வந்து நீங்கள் வந்து ஆறு ஆறு முறை ஒவ்வொரு ஆறு கிராமையும் போடும்போது ஒரு கிராம்புக்கு ஆறு முறை வீதம் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு முறை நீங்கள் வந்து இதை வந்து சொல்லணும். அதை போட்டு உள்ளே வந்து நிரப்பி மூடி வச்சிருங்க. இதை வந்து நம்ம வந்து எப்போ எடுத்து வெளியே போடணும் அப்படின்னா அந்த அந்த துவரம்பருப்பு தீர்றது வரைக்கும் அது வந்து அந்த டப்பாக்குள்ளேயே இருக்கட்டும். இதனால உங்களுக்கு வந்து எதிர்பாராத பணவரவுகளும் கடன் பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்கும். இதை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாக நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு எடுத்துக்கோங்க.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதாங்க. உங்களுக்கு வந்து இந்த சுக்கு வந்து எதுக்கு பயன்படும் அப்படின்னா, தீராத நோய்களை தீர்த்து வைப்பதற்காக வந்து இந்த சுக்கு வந்து பயன்படும். ஸோ வந்து இந்த சுக்கை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எட்டு மணி டைமில் நீங்கள் வந்து முருகப்பெருமானோட பக்கத்தில் ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது நோய் நொடிகளால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வேண்டிட்டு இந்த சுக்கை வந்து அந்த சிவப்பு நிற துணியில் வந்து கெட்டி அதுக்கு மேலே மஞ்சளும் குங்குமமும் வச்சு அப்படியே வச்சிருங்க. கண்டிப்பாக உங்களோட நோய்கள் வந்து தீர்க்க இந்த சுக்கு வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். இல்லாட்டி வந்து அந்த சுக்கை வந்து இன்னைக்கு வந்து வச்சுட்டு நாளைக்கு நீங்கள் அதை வந்து எடுத்து ஒரு சிவப்பு கயிறுல கட்டி உங்கள் கையிலையோ இல்லை கழுத்துலையோ வந்து கட்டி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டுனாலும் போதும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கண் திருஷ்டி பிரச்சனை, அப்புறம் வந்து இந்த நோய் நொடி இல்லைன்னு நீங்கள் வந்து கஷ்டப்படுறதெல்லாம் வந்து கண்டிப்பாக குறையும். தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நைட்டு தூக்கம் வரல, இல்லை குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் வந்து நெற்றி நிறைய திருநூறு வந்து நம்ம வந்து வைக்கும்போது அந்த திருநீரை நம்ம நெற்றியில பூசும்போது கட்டாயமாக நீங்கள் வந்து ஓம் முருகா போற்றினாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பூசுங்க. கட்டாயமாக அவர் வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ தீராத வயிற்று வலியில வந்து நீங்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க, தலைவலியாக இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். கட்டாயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எனக்கு கூட இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. நான் அப்போ திருநீர் பூசும்போது கண்டிப்பாக வந்து நான் வந்து ஓம் முருகான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்பேன். என்னோட கஷ்டத்தை குறைச்சி தாங்கன்னு கேட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து அது வந்து குறையிறத வந்து நம்மளோட கண்ணால் பார்க்க முடியும். நம்ம நம்புறது தாங்க கடவுள். நம்ம வந்து எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கட்டாயமாக நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து முருகப்பெருமான் வந்து தருவார். நம் கந்தனை நம்பினோர என்னைக்குமே அவர் வந்து கைவிட மாட்டார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.